<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
சம்மர் ஹாலிடே வீக்கெண்ட் போகலாமா? எங்கே போக போகிறோம்?
ஸ்விம்மிங் இதோட புது வீடியோ, இது சொல்லவே இல்லைங்க மகி.
So already
இது ஒரு புது video,
hi friends, welcome back to channel. இது ஒரு
புது வீடியோ.
ஸோ ஓகே, இப்போ ஆல்ரெடி நம்ம போன ரெசார்ட் தான். சும்மா இப்போ வந்து அந்த ரெசார்ட்டில் தங்கிட்டு வரலான் இருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து போயிட்டு ஸ்விம்மிங் பூல் வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு வந்திருப்போம் இல்லையா?
மட்டும்
ஸோ 2 ஹவர்ஸ் மட்டும் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்தோம். ஸோ இன்னைக்கு ஒன் டே ஸ்டே பண்ணுற மாதிரி போகலான் இருக்கோம். ஸோ அங்கே தான் போயிட்டுருக்கோம். நான் வேறு வேறு ரெசார்ட்லாம் பார்த்தேன். பட் இந்த அளவுக்கு நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு க்ளீன் அண்ட் நீட்டாக இருக்கிற ரெசார்ட் மாதிரி எனக்கு தெரியல. இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி ஒரு ரெசார்ட் போயிருந்தோம். பட் அங்கே ஸ்விம்மிங் பூல் அவ்வளோ நீட்னஸ் இல்லை. ஸோ இந்த ஸ்விம்மிங் பூல் ரொம்ப நீட்டாகவும் க்ளீனாகவும் மெயின்டைன் பண்ணுறாங்க. அது இல்லாமல் வாட்டர் ஃபால்ஸ் ஜக்கூசிலாம் இருக்குது. ஸோ அதனால் இந்த ரெசார்ட் மறுபடியும் நாங்கள் போகலான்னு இருக்கோம். ஸோ அங்கே தான் போயிட்டுருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு மேபி இந்த வீக்கில் அப்படின்னா நெக்ஸ்ட் வீக்கில் கண்டிப்பாக வந்துடும். மறக்காமல் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்கன்னா subscribe and like button touch பண்ணிக்கோங்க. முடிஞ்சவங்க நம்ம வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஆல்ரெடி நம்ம ரெசார்ட் போட்டிருப்போம், பார்க்கிங் பீச் ரெசார்ட். ஸோ அதே ரெசார்ட் தான் இப்போ ஸ்டே பண்ணுற மாதிரி போயிட்டுருக்கோம். ஸோ நாங்கள் போயிட்டு அங்கே எப்படி என்னன்றதெல்லாம் உங்களுக்கு நான் கிளியராக உங்களுக்கு சொல்கிறேன். சரி வாங்க போகலாம். இப்போ நாங்கள் போயின்னு தான் இருக்கோம். ஒரு இடத்துல இப்போ ஸ்டேஜ் வந்திருக்கு. ஸோ நின்று இருக்கோம். ரொம்ப முடியல, வெக்கையாக இருக்குது, வெயில் தாக்கம் அதிகமாக இருக்குன்றதுனால சரி நம்ம எங்கேயுமே லீவில் எங்கேயும் போகல. ஏதாச்சும் நாங்கள் ஏதாச்சும் ஒரு டூர் போவோம். ஸோ அந்த டூர் வந்து இந்த வருஷம் கொஞ்சம் தள்ளி போட்டிருக்கோம். ரெசார்ட் போகிறோம். ஸோ போயிட்டு ஸ்டே பண்ணி தங்கிட்டு ஒன் டே ரெசார்ட்டில் தங்கிட்டு பசங்களுக்கும் கொஞ்சம் மைண்ட் ஃப்ரீயாக இருக்கும், எங்கேயுமே போகாமல் இருக்கிறதுனால. ஸோ அவங்கள கூப்பிட்டு போய் ஜாலியாக என்ஜாய் பண்ண ஒன் டே ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிவிட்டு நம்ம ரிட்டர்ன் வரலாம். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நாங்கள் ரூம் எடுக்க வந்துட்டோம், ரெசார்ட்குள்ளே வந்துட்டோம். ரெசார்ட்டில் ரூமை புக் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட் நம்ம ரூமு தான் போக போகிறோம். செக்இன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ரூம் காமிக்கலாம் வாங்க. உள்ளே போனதுமே என்ட்ரன்ஸ் டோர் திறந்ததுமே கபோர்டு வச்சுருக்காங்க. அந்த சைட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு டாய்லெட் இருக்குது. டாய்லெட்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. ஹீட்டர் இருக்குது, உள்ளே ஹாட் வாட்டரும் வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏசி ரூம் தான். அப்புறம் எங்களுக்கு பால்கனி ரூம் கொடுத்துருந்தாங்க. அதுவே நல்லா இருந்துச்சு பார்க்க வியூலாம். உள்ளே சாப்பிட்றதுக்கு டைனிங் டேபிள் மாதிரி ஒரு சின்னதாக கொடுத்துருந்தாங்க கம்ஃபர்ட்டாக. அதுக்கப்புறம் நல்லா பெட்டு, அந்த டீ காஃபி போட்டு குடிக்கணும்னா அதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக அப்படியே உங்களுக்கு கவர் பண்ணி காமிச்சு காம்ப்ளிமெண்ட்க்கு வாட்டர், பேஸ்ட்டு, ப்ரெஷ்ஷு, ஷாம்பூஸ் இது மாதிரி எல்லாமே கொடுத்துருவாங்க இல்லையா? அதெல்லாம் ஹோட்டலில் தான் நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. அந்த கர்டன்ஸோட நல்லா அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதை ஓப்பன் பண்ணால் பால்கனி ஃபுல்லாக க்ரீனிஷாக இருந்துச்சுங்க. அந்த கார்டன் மாதிரி இருக்குது, ஃபுல் கார்டன் மாதிரி இருந்துச்சு. ஸோ நமக்கு அங்கேருந்து கொஞ்சம் வேலை நடந்துட்டு இருக்கு. உள்ள சின்ன சின்ன ஒர்க்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. வேறு மாதிரி கொஞ்சம் மாற்றி பண்ணலான்ட்டு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பால்கனிலேருந்து வீடியோ உங்களுக்கு வியூஸ் காமிச்சிருப்பேன் பாருங்கள். அப்படி அங்கேருந்து பார்த்தா ஸ்விம்மிங் பூல் தெரிஞ்சு பாருங்கள். உங்களை நான் ஜூம் பண்ணி காமிக்கல, அதனால தெரில. ஸோ ஸ்விம்மிங் பூல் நல்லா சூப்பராக இருந்துச்சு. மதியானம் லஞ்ச் வந்து நாங்கள் வாங்கிட்டு போயிட்டோம், பிரியாணி வாங்கிட்டு போயிட்டோம். ஸோ அதை தான் உட்காந்து சாப்பிட்டுருக்கோம். பிரியாணிலாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கூட ரூமில் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் ஸ்விம்மிங் பூலுக்கு போயிட்டோம். அதுக்கப்புறம் ஸ்விம்மிங் பூலில் செம மஜா டான்ஸு தான், செமையாக என்ஜாய் பண்ணோம். அதெல்லாம் அப்கமிங்கில் அப்படியே வந்துகிட்டே இருக்குது பாருங்கள். சூப்பராக இருந்துச்சு. பிரியாணிலாம் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் அந்த ஏசியில் படுத்ததுக்கப்புறம் தான் ஒரு ரிலாக்ஸாக இருந்துச்சுங்க மைண்டு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு போயிட்டு ஜாலியாக ஸ்விம்மிங் பூலில் என்ஜாய் பண்ணோம். வாங்க இப்போ ஸ்விம்மிங் பூல் கிளம்ப போகிறோம் நாங்கள், போய் பார்ப்போம். என் தங்கச்சி அப்புறமா வரேன்னு சொன்னாங்க. அவங்க ரூமில் அப்புறம் கழிச்சு வந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோம். ஸ்விம்மிங் பூல் போகிற வழி காமிக்க போகிறோம், வாங்க அப்படியே போய் பார்த்துட்டே போகலாம். ஏற்கனவே நம்ம பார்த்துருப்பீங்க, ரெசார்ட் வீடியோ நான் போட்டிருந்தேன் இல்லையா, உங்களுக்கு ரூம்ஸ் எல்லாமே நான் காமிச்சிருந்தேன். ஸோ நாங்கள் போய் ஸ்டே பண்ணோம். ஸோ அந்த ரூம் உங்களுக்கு காமிக்கணும் இல்லையா, அதனால காமிச்சேன். ஸோ ஸ்விம்மிங் பூல் போகிற வழி இதுதான். உள்ளே போனால் ஆல்ரெடி ஒரு ஃபேமிலி வந்திருந்தாங்க. அவங்க வந்து எங்களை மாதிரி லாஸ்ட் டைம் நான் வந்தோம் இல்லையா, 1 hour package, 2 hours package அந்த மாதிரி வந்திருந்தாங்க. ஸோ அவங்க என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் போனதுக்கப்புறம் தான் இந்த ஃபால்ஸ்லாம் ஆன் பண்ண சொன்னோம். அப்புறம் ஃபால்ஸு ஜக்கூசி எல்லாமே ஆன் பண்ணி விட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. அப்புறம் நம்ம பசங்க நல்லா விளையாடிட்டு இருந்தாங்க. ஆனால் செம வெயிலுக்கு அந்த ஸ்விம்மிங் பூல் ரொம்ப நல்லா சூப்பராக இருந்துச்சு. நான் அந்த பெரிய ஸ்விம்மிங் பூலில் இறங்கிட்டேங்க. ஏறத்துக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணோம், ஜாலியாக இருந்துச்சு. சஞ்சித் நல்லா என்ஜாய் பண்ணான். அப்புறம் தான் என் சிஸ்டர் வந்தாங்க. அதுக்கப்புறம் செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். அதுக்கப்புறமா அந்த வாட்டர் ஃபால்ஸ் ஆன் பண்ணாங்க. அது ஆன் பண்ணதும் செம்மையாக இருந்துச்சு. ஸோ சூப்பராக என்ஜாய் பண்ணோம். கிட்ஸ்லாம் போனீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாங்க. ஏன்னா வந்து சில இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய ஸ்விம்மிங் பூல் மட்டும் தான் இருக்கும், சின்ன ஸ்விம்மிங் பூல் இருக்காது அவ்வளோவா. ஸோ நிறைய பேர் வந்து சின்ன ஸ்விம்மிங் பூல் கேட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தீங்க. இதில் வந்து உங்களுக்கு ரெண்டுமே இருக்குது. ஸோ ரெண்டுமே கம்ஃபர்டபுளாக இருக்கும், நல்லா என்ஜாய் பண்ணலாம். செம்மையாக என்ஜாய் பண்ணோம். நானும் என் ஹஸ்பண்டாக செம்மையாக இருந்துச்சு. சும்மா ஜாலியாக சூப்பராக என்ஜாய் பண்ணிகிட்டே இருந்தோம். நீங்களும் உங்கள் ஃபேமிலியோட இந்த மே மந்த்துக்குள்ளே போயிடுங்க, ஏன்னா ஜாலியாக இருக்கும். வெயிலில் இந்த ஸ்விம்மிங் பூல் யூஸ் பண்ணுறது ரொம்ப ஜாலி. வீக் டேஸில் போங்க, எப்பயுமே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். வீக்கெண்ட்ஸில் போகணும்னா எந்த ரெசார்ட்டுமே கொஞ்சம் ஃபுல்லாக தான் இருக்கும். ஏன்னா நிறைய ஆஃபர்ஸ் பண்ணுறதுனால நீங்கள் வீக் டேஸ் போனீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம். எனக்கு தண்ணினா பயம், இவர் எனக்கு கூப்பிட்டு வரதுனால எனக்கு ரொம்ப பயம். தண்ணினாலே எனக்கு பயப்படுவோம். அப்புறமேட்டு இட்டுன்னு அந்த கம்பியை பிடிச்சிட்டு அந்த கம்பிக்கிட்டே நின்றுது விளையாடிட்டு இருந்தேன் நான். இவங்க எல்லாமே உள்ள வரைக்கும் போயிட்டு வந்தாங்க, நான் கம்பி அடுத்து நின்றுட்டு இருந்தேன். அப்புறம் என் சிஸ்டரும் வந்துட்டாங்க. ஸோ நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அப்புறம் ஃபால்ஸ் ஆன் பண்ணுவாங்க, அதெல்லாம் பாருங்கள். நல்லா ஜாலியாக இருந்துச்சுங்க. செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் ஃபேமிலியோடு போய் என்ஜாய் பண்ணுங்கள். ஒன்ஸ் டைம் லைஃப்பில் ஒன் டைம் ஆச்சு இந்த ரெசார்ட்லாம் போகணும்னு அப்போல்லாம் ஆசைப்பட்டேன். நிறைய பேர் ரெசார்ட்லாம் போய் தங்குவாங்களே, அதெல்லாம் பார்த்து ரொம்ப ஏங்கியிருக்கேன் நான். ரெசார்ட்னா எப்படி இருக்கும் அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த ரெசார்ட் வந்து இப்போ அடிக்கடிக்கு போகிறதுனால இவ்வளோ தானே ரெசார்ட் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே அது இருக்கும். ஸ்டார்டிங்கில் இந்த ரெசார்ட்லாம் போய் தங்குறாங்களே, ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும் போல அப்படின்லாம் நான் யோசிச்சிருக்கேன். இப்போ தான் தெரியுது. இவ்வளோ நம்ம உள்ள இன்டீரியராக போய் விசாரிக்கும் போது தான் நமக்கு இந்த மாதிரிலாம் ஆஃபர்ஸ்லாம் இருக்குன்றது தெரியுது. இனிமேல்ட்டு வந்து ரெசார்ட் போகணுன்னா எல்லாருமே போகலாம். சாமானிய மக்கள் கூட போய் ரெசார்ட்டில் தங்கலாம், தப்பே இல்லை. இந்த மாதிரி ஆஃபர்ஸ்லாம் இருக்கு இல்லையா, 1 ஹவருக்கு 150, சின்ன பசங்களுக்கு 150, பெரியவங்களுக்கு 250 அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக போயிட்டு என்ஜாய் பண்ணுங்கள் ஃபேமிலியோட.
அதிகமாக இருக்குது ரேட்டு அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஒரு வாட்டினாச்சும் போய் தங்கி குழந்தைங்களோட என்ஜாய் பண்ணலாம், தப்பே கிடையாது. அதுக்கப்புறம் நாங்கள் காஃபிலாம் குடித்தோம் ஸ்விம்மிங் பூலில் குளிச்சுக்கிட்டே. அதில் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவங்க அப்புறம் கிளம்பிட்டாங்க. அந்த ஃபேமிலி கிளம்பிட்டு சொல்லிட்டு போனாங்க. அவங்க இங்கே மந்தவெளின்னு சொன்னாங்க அவங்க ஃபேமிலி. அவங்களும் நல்லா ஃப்ரெண்டாக பேசிட்டுலாம் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிளம்பியாச்சு. அவங்க கிளம்புனதுக்கப்புறம் தான் ஜக்கூசி ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்புறம் நானும் சொன்னேன் கொஞ்சம் குழந்தைங்கள விளையாட வைங்கன்ட்டு. இல்லை டைம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு அவங்களும் கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் காஃபி வந்துச்சு. காஃபிலாம் குடிச்சிட்டு தனியாக நாங்கள் மட்டும் தான் இருந்தோம். ஜாலியாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா உங்களுக்கும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் குளிக்கலாம். ஏன்னா நம்மள வரைக்கும் இருந்தோம்னா நம்ம குளிக்கும் போது கொஞ்சம் இதுவாக இருக்காது. எல்லாருமே இருந்தாங்கன்னா நம்மளுக்கும் ஒரு அன்ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்க இருக்கும்போதே எங்களுக்கு கொஞ்சம் அன்ஈஸியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்களும் ஜாலியாக இருந்து விளையாடிட்டு இருந்தாங்க. நாங்கள் பாட்டு தனியாக விளாட்னோம். ஸோ நல்லா இருந்துச்சு. ஜகூசியில் விளையாந்து குளிக்கிறது செம்ம சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸ், நல்லா இருந்துச்சு அது. அப்புறம் எங்களுக்கு காஃபி வந்துச்சு. ஸோ அப்புறம் குளிச்சுக்கிட்டே காஃபி குடிக்கிறது அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அதுவும் நல்லா இருந்துச்சு. ஸ்நாக்ஸ் வேணும்னா கூட நம்மளுக்கு உள்ள அவைலபிள். உங்களுக்கு ஸ்நாக்ஸ் வேணும்னா கொடுப்பாங்க. நாங்கள் மார்னிங் டிஃபன் சாப்பிட்டோம். அதெல்லாம் பார்ட் 2வாக நான் போடுறேன். இது பெருசாக போச்சுன்னா ஜவ்வாக எடுக்கிற மாதிரி போயிட்டுருக்கோம் இல்லையா, அதனால். ஸோ அதுக்கப்புறம் எங்களுக்கு காஃபிலாம் வந்துச்சு. ஜகூசியில் உட்காந்து காஃபிலாம் குடிச்சிட்டு செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க பசங்களும். அதுக்கப்புறம் விளையாடிலாம் முடிச்சுட்டு பசங்களாம் கொஞ்சம் வீடியோ எடுக்க சொன்னாங்க என் தங்கச்சி. அவங்கள வச்சு விளையாடிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோலாம் அப்படியே எடுத்தேன். எடுத்துலாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் பார்த்தீங்கன்னா நாங்கள் அங்கேருந்து வெளியில் போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கிளம்புனோம். போயிட்டு அந்த KFCயில் வந்து சாப்பிட்டோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரூமுக்கு வந்துட்டோம். ஸோ நல்லா ஸ்விம்மிங் பூலில் நல்லா என்ஜாய் பண்ணோம். வீடியோஸ்லாம் வரும், கண்டிப்பாக பாருங்கள். ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து என்னோடய பர்த்டேக்காக வெளில வந்திருக்கோம். ஸோ என்னோடய பர்த்டே வந்து ப்ரீ செலிப்ரேஷனுக்காக அது மாதிரி வந்துட்டோம். ஸோ பர்த்டே அன்றைக்கி எங்கேயும் போக முடியாதுன்றதுனால முன்னாடியே வந்துட்டோம். ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து என் பர்த்டே அப்போ தான் வரும்னு நினைக்கிறேன். ஸோ ஓகே, இப்போ ரூமில் தான் இருக்கும். ஸோ ஓகேவா? ஆனால் நம்மளால் இருக்க முடியாது. எது இல்லைன்னா ஏசி இல்லைன்னா, அதுவும் இந்த சம்மரில். ஸோ ஏசி ரூமில் தான் இருக்கும். ஓகே, இப்போ வந்து நாங்கள் சும்மா அப்படியே வெளியில் போகலாம் அப்படின்னு இருக்கோம். வெளியில் போயிட்டு வந்துட்டோம்னா, ஏற்கனவே வந்திருக்கோம் நாங்கள் இந்த ரெசார்ட்டுக்கு. ஆனால் வந்து வந்து நாங்கள் வெளியில் போகிறோம். போயிட்டு வெளில போய் டின்னர்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து நைட் ரூமில் ஸ்டே பண்ணிவிட்டு மார்னிங் வந்து சும்மா பசங்களுக்காக எங்கேயும் வெளியில் போகல, லீவ் இல்லைன்னு சொல்லிட்டுக்காக தான் வந்தோம். ஸ்டே பண்ணுற மாதிரி வந்தோம். இவங்க அன்றைக்கி வரும்போதே கேட்டுட்டு இருந்தாங்க பசங்க ரூமில் ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கணும்ட்டு. ஸோ அதை ஸ்டே பண்ணேன். ஒரு ரெண்டு பேரும் ஹாப்பியா?
Happy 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 happy.
சரி ஓகே, அவங்களுக்காக தான் இப்போ வந்ததே பார்க்க போனால் லீவில் எங்கேயும் போகல, அதனால சும்மா எனக்கு ஒன் டே ஸ்டே மாதிரி பண்ணிட்டு போகலாம் அப்படின்றதுனால வந்தோம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் புதுசாக கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, மறக்காம பெல் ஐக்கான் அடிச்சிடுங்க. இப்போ நாங்கள் வந்து வெளியில் போயிட்டு நைட் டின்னர் முடிச்சுட்டு வந்துடுவோம்.
சிக்கிட்டா சிக்கிட்டா சிக்காதடா. ஐயா, என்ன அங்கே நின்று போஸ்ட் கொடுத்துருக்குற?
அம்மா, இது பூயம்மா.
ஏய், எங்க?
நாங்கள் வெளில போகலாமா? போட போட போய் இப்போ நம்ம வெளில போகிறோம். நம்மளுக்கு ரூம், நாங்கள் வெளில போகிறோம். ரூம் வந்து எங்களுக்கு மேலே தான், இங்கே தான் மேலே ரூம். ஈவினிங்கில் வந்து நல்லா க்ரீனிஷாக இருக்குது, ஃபுல்லாக காமிடா. உள்ள உள்ள மரங்கள்லாம் வச்சு சூப்பராக பாருங்க.
ஸோ உள்ளே நல்லா சூப்பராக மரம்லாம் வச்சு அழகாக க்ரீனிஷாக இருக்குது பூச்சை. ஸோ வாங்க இப்போ.
ஈவினிங் ஆயிடுச்சுன்னா லைட்லாம் போட்டுடுறாங்க உள்ளே. சூப்பராக இருந்துச்சு. அந்த கார் பார்க்கிங் கிட்ட லைட்டு, அதுக்கப்புறம் அந்த லானில் கார்டனில் லைட் போட்டிருந்தாங்க. நாங்கள் வரும்போது இன்னும் சூப்பராக இருந்துச்சு, லைட்லாம் போட்டிருந்தாங்க. நான் உங்களுக்கு அதெல்லாம் காமிக்கிறேன். சரி, லைட் போட்டாங்களே, உங்களுக்கு அந்த மரத்தில் லைட்லாம் காமிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே கவர் பண்ணி காமிச்சிப்போம். ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் வெளிச்சம் இருக்கு இல்லையா, நாங்கள் நைட்டு வெளியில் போயிட்டு வந்ததுக்கப்புறம் இன்னும் ரொம்ப டார்க் ஆகிடுச்சு. அதான் சரி, அந்த இருட்டில் அந்த லைட் செட்டிங் சூப்பராக இருந்துச்சு. அதை தான் உங்களுக்கு கவர் பண்ணி காமிச்சிருக்கேன். அப்படியே பார்த்துட்டே வாங்க. நாங்கள் கிளம்புறோம். இப்போது கேஎஃப்சிக்கு தான் போனோம். ஸோ பாலவாக்கத்தில் ஒரு கேஎஃப்சி இருக்கும். ஸோ அங்கே தான் வந்தோம் நாங்கள். பவிஷ்கா கால் வலிக்குதுன்னு சொன்னான். சரி சஞ்சய் தூக்கிக்கிடான்னு சொன்னேன். அவனை தூக்குனா எப்படி தூக்கிட்டு போகிறான் பாருங்க, கீழே போட்டுற போகிறான்னு ஒரு பக்கம் பயம் வந்துச்சு. அப்புறம் தூக்கிட்டு வந்துட்டான். சரி, நாங்கள் போய் உள்ளே உக்காந்துட்டோம். ஸோ வெனஸ்டே ஆஃபர்லாம் இருந்துச்சு. நாங்கள் வெனஸ்டே தான் போயிருந்தோம். சரி, வெனஸ்டே ஆஃபர்லாம் பார்த்தோம். பட் வெனஸ்டே ஆஃபர் நாங்கள் வாங்கலை, வேறு ஏதோ ஒன்று வாங்கினோம். 700ல் வந்து ஒரு பக்கெட் வாங்கினோம். ஸோ அந்த பக்கெட் தான் வாங்கி அப்புறம் நாங்கள் சாப்பிட்டோம். சாப்பிட்லாம் முடிச்சுட்டு செம்ம ஜாலியாக இருந்துச்சு. கேஎஃப்சி சிக்கன்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்பிக் த எபிக்னு அப்படின்னு ஒரு ஜூஸ் ஒன்று ப்ளூபெரியில் கொடுத்துருந்தாங்க அங்கே. அதுவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, நல்லா இருந்தது. ஸோ அதுவும் ட்ரை பண்ணி பார்த்தோம். அதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அங்கே சாப்பிட்டு முடிச்சுட்டு ரூமுக்கு வரும்போது வந்துட்டோம். ஒரு 7:30க்கெலாம் ரூமுக்கு வந்துட்டோம். பாருங்கள், இப்போ லைட் செட்டிங்ஸ்லாம் சூப்பராக போட்டிருக்காங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இது வந்து உள்ள மண்டபமும் இருக்குது. அதாவது கன்வென்ஷன் சொல்கிறாங்க இல்லையா, மண்டபம் ஹால் மாதிரியே இருக்குது. ஸோ மேரேஜ் பண்ணுறவங்க அந்த ஓப்பன் பிளேஸில் மேரேஜ் பண்ணுறது, ரிசப்ஷன் வைக்கிறது, இதெல்லாம் கூட நடக்குது ஆக்சுவலாக அங்கே. உங்களுக்கு வேணும்னா நான் காண்டாக்ட் டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சப்போஸ் நம்ம வீடியோ நீங்கள் யாருன்னா பார்க்குறீங்க, உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஓப்பன் பிளேஸில் பீச் கிட்டலாம் இந்த மாதிரி நீங்கள் மேரேஜ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் அட்ரஸ்லாம் கொடுத்துட்றேன். நாங்கள் சாப்பிட்றதுக்கு தோசை பார்சல் வாங்கி வந்துட்டோம். ரூமில் தான் உட்காந்து சாப்பிட்டோம். தோசை சாப்பிட்றோம்.
உங்க அம்மா சுட்ட தோசை.
ஏன் தோசை சாப்பிட்ற நீங்கள் சொல்லு சந்தர்.
நைட்டில் டிஃபன் சாப்பிட்றது நல்லது. சீக்கிரம்
கேஎஃப்சி சிக்கன் சாப்பிட்டு
சீக்கிரம் சாப்பிட்டா செரிச்சிடும் டிஃபனு. இல்லைன்னு வச்சுக்க
ஏன்னா தோசை சாப்பிட்ற?
சாம்பார்
ஏன் தோசை சாப்பிட்ற?
தோசை வட்டமாகுது.
டிஃபன் நல்லது.
வாழ்க்கை ஒரு வட்டம், அதான் தோசை வட்டமாகுது, அதை சாப்பிட்றோம்.
இப்படிதான் லூஸ் தரமாக நம்ம பேசுவோம், எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன் தோசை சாப்பிட்றேன்னா ஃபுல்லாக கேஎஃப்சி சிக்கன் சாப்பிட்டு வந்தோம்.
எனக்கு
ஏன் தோசை சாப்பிட்றேன்?
அடுக்க தோசை டிஃபன் தான் சாப்பிடணும். லைட்ல டிஃபனு, காலையில்
ம்.
சோறு.
சோறு,
காலைல சோடா மோ.
பவிஷ்காவும் அப்படி தான் ஏதாச்சும் சொல்லும், அதில் தப்பாக எடுத்துக்காதீங்கப்பா. ஏன் சாப்பிட்றோம் தோசைனா, evening வந்து நாங்கள்
Because my family சொல்லுவோம். டைஜஷன் பண்ணும் சூப்பரா.
நைட்டுக்கு டிஃபன், நாளைக்கு சாப்பாடு. அதுக்கு என்ன விசேஷம்?
கம்முனு கேஎஃப்சி சிக்கன் சாப்பிட்டுட்டோம்.
நான் சொல்றேன்.
அதனால இப்போ அதை டேலி பண்ணுறதுக்காக இது சாப்பிட்றோம்.
அது வந்து டைஜஸ்ட்,
இரு இரு இரு.
தோசை வந்து டைஜஸ்ட். இன்னொரு ஒரு தோசை இருக்குன்னு எங்கம்மா
சரி, இப்போ நான் டிஃபன் சாப்பிட்டுட்டு சும்மா அப்படி கார்டனில் போய் சும்மா பார்த்துட்டு ரூமுக்கு வந்துடலாம். ஸ்டோரேஜ் ஃபுல்லாகுதானு தெரியல, ஃபோனு அப்படி டட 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 நான் ஷேக் ஆகிற மாதிரி ஆகிட்டு இருக்குது.
மாமி
சரி,
எனக்கு தோசை சாப்பிட்றேன்னா
தோசை ஏன் சாப்பிட்டோன்னா, மறுபடியும் மறுபடியும் அதே பேசுகிறேன்ல, தோசை ஏன் சாப்பிட்டோன்னா ஈவினிங் கேஎஃப்சி சிக்கன் ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. அது ஒரு டைட்டான மாதிரி ஆகிடுச்சு. ஸோ அதனால் வந்து நைட் டிஃபன் வாங்கிக்கலாம் லைட்டான்னு சொல்லிட்டு 9 மணிக்கு, இப்போ 9 மணி ஆகுது சாப்பிட்றோம்.
ஸோ சாப்பிட்டுட்டு நைட் தூங்கிட்டு மார்னிங் மறுபடியும் டிஃபன் கொடுப்பாங்க இங்கே. அதை சாப்பிட்டுட்டு ஸ்விம்மிங் பூலெல்லாம் விளையாடிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுவோம்.
அம்மா கொஞ்சம் எனக்கு கம்மி கொண்டாதுமே எங்களை சொன்னாங்களே, அதே தான் எங்கள் அம்மாவும் சொல்கிறதே சொல்லிட்டு இருப்பாங்க, கண்டுக்காதீங்க.
சரிங்களா? கலாய்க்கிறாராமா. ஓகே, வாங்க போவோம், சாப்பிட்டு கிளம்பலாம் கார்டனுக்கு.
எடிட்.
ஃபன் வீடியோடி. ஏ இரு, ஏ இருட்டில் போகாது இரு. ஆமா கீதா.
அப்புறம் சஞ்சித்தும் கவியும் வந்து ரூம்லேயே இருந்துட்டாங்க, வரல. அதுக்கப்புறம் நானும் அவர் மட்டும் கார்டன் போயிட்டு திரும்ப வந்தால் இவங்க டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அப்புறம் பவிஷ்காவும் கூட ஜாயிண்ட் ஆகி பவிஷ்காவும் சஞ்சித்தும் ஒரே டான்ஸ் தாங்க உள்ள டான்ஸ் ஆடிக்கின்னு சூப்பராக விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ நான் அப்படியே வீடியோ கொஞ்ச நேரம் கவர் பண்ணிட்டு அப்புறம் படுத்துட்டோம். படுத்ததுக்கப்புறம் மார்னிங் எழுந்து செகண்ட் டே விலாகில் மற்றதெல்லாம் வரும், அப்படியே பார்த்துட்டே வாங்க. நல்லா என்ஜாய் பண்ணாங்க பசங்க. ஸோ உங்கள் பசங்களும் நீங்கள் என்ஜாய் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ரெசார்ட்லாம் கூப்பிட்டு போங்க. லீவில் ஹாலிடேஸில் போகிறது தப்பு இல்லை. ஸோ கண்டிப்பாக கூப்பிட்டு போங்க. ஃபேமிலியோடு போகலாம், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு போகலாம், இல்லை உங்கள் ரிலேஷன்ஸோட 10 பேர் சேர்ந்து போகிறதா இருந்தாலும் போகலாம். எப்படி போனாலும் உங்களுக்கு ரூம் அவைலபிளாக இருக்குது. நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். இல்லை காலையில் போயிட்டு ஈவினிங் வரணும்னாலும் நீங்கள் போகலாம். ஃபேமிலியோட கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுங்கள். ஒவ்வொரு வாட்டியாச்சும் இந்த மாதிரி ரெசார்ட்லாம் போய் தங்கிட்டு வாங்க. அப்போ தான் உங்கள் கிட்ஸுங்களுக்கும் கொஞ்சம் என்கரேஜிங்காக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பார்ட் 2வில் மறுபடியும் பார்க்கலாம். பாய்.